நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், மவுண்ட் ஹிரா ஸ்கூலுடைய ஃபவுண்டர் அண்ட் கரஸ்பாண்டன்ட் சகோதரர் என்ஜினியர் ஃபெரோஸ்கான் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கீங்க. இது வந்து வழக்கமாக இன்ஜினியர்னா அந்த ஃபீல்டில் தானே போவாங்க. நீங்கள் வித்தியாசமாக ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கீங்களே, அதோடைய பின்னணி பற்றி சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆக்சுவலாக வந்து நான் பேசிக்காக மெக்கானிக்கல் இன்ஜினியர். கல்ஃபில் ஒரு 20 வருஷமாக வேலை பார்த்தேன். கான்ட்ராக்டர், கன்சல்டன்ட் நிறைய இடங்களில் பணிபுரிஞ்சிருக்கிறேன். ஸோ நான் பேசிக்காக பெரிய ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாட்டி கூட, எனக்கு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லாட்டி கூட, நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு உயர்ந்திருப்பதற்கு காரணம் கல்வி. ஸோ அப்போ அந்த கல்வியை முழு சமூகம் பெறணும். ரெண்டாவது வந்து கல்வி வந்து வெறுமனே மெட்டீரியலிஸ்டிக்காக இல்லாமல் அது சமூகத்தினுடைய நலனை உயர்த்துவதாக இருக்கணும். அந்த கல்வி நமக்கு பயனுள்ள கல்வியாக இருக்கணும்னா அப்படிப்பட்ட ஒரு வேல்யூ பேஸ்ட் ஸ்கூல்ஸை உருவாக்கணுங்கிறது என்னோட நீண்ட கால ஆசை. இது கிட்டத்தட்ட துபாய்க்கு போன ஒரு 4வது 5வது வருஷத்துலேருந்து முயற்சி பண்ணுறேன். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் அதை அங்கீகரித்துக் கொள்வான் என்ற அடிப்படைக்கு ஏற்றவாறு இப்போதான் அதற்கான காலம் கனிந்திருக்கிறது. எனவே மவுண்ட் ஹிரா அப்படிங்கிற பேரில் எங்களுடைய ஊர்லேயே ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கி கடந்த 8 வருடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 9வது வருடத்துக்கு போக இருக்கின்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்கள் ஸ்கூலுடைய ஆரம்பம், அதோடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு என்னென்ன மாதிரி போயிட்டுருக்கு, எத்தனை கிளாஸ் வரையும் ஆரம்பிச்சிருக்கீங்க?
ஓகே, ஆக்சுவலாக நம்ம ஸ்கூல் வந்து ஒரிஜினலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி 2008லேருந்து இதற்கான முயற்சிகள் பண்ணோம். அப்போ இன்றைக்கி வக்ஃபை பற்றி நிறைய பேசுகிறோம். அன்னைக்கு வக்ஃபுடைய ஒரு இடத்துல தான் நம்ம வந்து 99 வருஷம் லீஸ் வாங்கி பண்ணலாம் அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்களாம் ஒன்றிணைச்சு ஒரு திட்டம் மேற்கொள்ளப்பட்ட போது வழக்கம் போல் நம்ம சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான ஒற்றுமையின்மையின் காரணமாக அது வந்து அப்போ ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகலை. அதற்கப்புறம் சரி யாராவது பண்ணுவாங்க நம்ம விட்டுட்டோம். நம்ம ஊர் 2030 ஒரு வளமான ஊராக வரணும் அப்படின்னா, தன்னிறைவு பெற்ற ஊராக வரணும்னா 3 திட்டங்களை உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன். ஒன்று, அதாவது இரு கல்வியும் ஒருங்கிணைக்கப்பட்ட இன்டகிரேட்டட் எஜுகேஷன் உள்ள ஒரு ஸ்கூலு. ரெண்டாவது, ஒரு நியாயமான கட்டணத்தில் ஒரு நல்ல மருத்துவமனை. மூன்றாவது, பைத்து ஜக்காத், அதாவது யாருக்கு தகுதி இருக்கோ அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு தகுதியானவருக்கு கொடுத்து அவர்களை வறுமை பிடியிலிருந்து விடுவிப்பது. இந்த 3 ப்ராஜெக்டையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஊர் தன்னிறைவு பெற்றதாக ஆகும். இதில் யாராவது ஒரு ப்ராஜெக்ட் எடுங்க, அவங்க பின்னால் நான் வரேன்னு நம்ம சொன்னோம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு 7-8 வருஷமாக எந்த ப்ராஜெக்டும் யாரும் எடுக்காததுனால சரி நம்ம force to start this project. இது வந்து 2016 வந்து நம்ம ட்ரஸ்ட் ஒன்று, நெல்லிக்குப்பம் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுங்கிற பேரில் ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து, அதற்கு பிறகு 2017 இந்த மவுண்ட் ஹிராங்கிற பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தோம். பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு வரைக்கும் தான் நம்ம ஆரம்பித்தோம். அல்லாவுடைய கிருபையால் மொதல் நாளே 66 பேர் வந்து சேர்ந்தாங்க. இன்றைக்கி ஒரு 8 வருஷத்தை நம்ம கடந்திருக்கிறோம். இப்போ 8th வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
நம்ம வந்து முக்கியமாக மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் நம்மளுடைய பள்ளிக்கூடம் வாங்கியிருக்கு. அது இல்லாமல் வழமையான பள்ளிக்கூடம் இல்லாமல் இணைய வயசினுடைய பாடத்திட்டமும் சேர்த்து இதில் இணைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஸ்டேட் போர்டுடைய கீழே தான் நம்ம வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதில் மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கூல்ஸ் நான் ட்ராவல் பண்ணேன். நிறைய ஸ்கூல்ஸ் ட்ராவல் பண்ணக்குள்ள முஸ்லீம் ஸ்கூல்ஸ் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக ஒரு மற்ற மத சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளிகளோடு ஒப்பிடக்கூடிய அளவு இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சில பள்ளிகளை தவிர. அப்போ இதற்கான அடிப்படை காரணம் என்ன நம்ம பார்க்கக்குள்ள, இந்த மார்க்க கல்வியும் இந்த உலக கல்வியும் ஒருங்கிணைத்து கொடுப்பதில் ஒரு சரியான தெளிவின்மையும், இரண்டாவது வந்து அதை வழி நடத்தக்கூடிய மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க கல்வியாளர்களாக இல்லாமல் இருப்பதுதான் இதற்கான மிக முக்கியமான காரணம். நிறைய முஸ்லீம் பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஓனர்ஸ் ஆர் கரஸ்பாண்டன்ஸ் வந்து நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, ஃபிலாந்த்ரபிஸ்டாக இருப்பாங்க, இஹ்லாசானவங்களாக இருப்பாங்க. ஆனால் கல்வித்துறையில் புலமை பெற்றவர்களாக இல்லாததுனால அவங்களுக்கு உள்ள அதை மானிட்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ அதனால தான் நம்ம இதை பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரோட் லேர்னிங் மெத்தடில் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடாது, அப்படியே படித்ததை அப்படியே வாந்தி எடுத்து மனப்பாடம் பண்ணக்கூடிய சிஸ்டம் இல்லாமல் பசங்கள்கிட்ட நீ 4 C's சொல்லக்கூடிய creative skills, collaborative skills, communication ஸ்கில்ஸை, critical thinking skills அவங்களுக்கு வளர்க்கக்கூடிய வகையில் ஒரு பிடகாஜி உருவாக்கணுங்கிற அடிப்படையில் சிங்கப்பூர் பேஸ்டு எக்ஸீடுங்கிற ஒரு நிறுவனத்தோடு நம்ம கைகோர்த்து இந்த 8 வருடங்களாக பிள்ளைகளை நம்ம உருமாற்றி கொண்டு வருகிறோம். அதனுடைய வெளிப்பாடாக ஓமியத் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஓமியத் 17 வருஷங்களாக நேஷனல் சயின்ஸ் ஃபேர் இந்திய அளவில் நடத்துகிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பெரிய பி ஸ்கூல்ஸ்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் மட்டும் பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்வில் நாம் கலந்து கொண்டு கடந்த 2 வருடங்களாக கலந்து கொண்டிருக்கிறோம். சென்ற வருடம் இறுதிப் போட்டி வரைக்கும் போனோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 3 பரிசுகளை அல்லாஹ்வுடைய கிருபையால் 24 பரிசுகளில் கிட்டத்தட்ட 16-17 பரிசுகள் சென்னை ஸ்கூல்ஸ் தான் வாங்குச்சு. அப்போ மீதமுள்ள 7 அல்லது 8 பரிசுகளில் 3 பிரைஸை வந்து நம்ம பிள்ளைகள் பண்ணக்கூடிய அளவுக்கு அறிவியல் பூர்வமாக ஆய்வுகள் செய்யக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை இன்னைக்கு உருவாக்கியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது நம்முடைய பிள்ளைகளுக்கு அரபிக் ஒரு லாங்குவேஜாக நம்ம கற்றுத்தரோம். குரான் வந்து நம்ம தஜ்வீத் முறை எப்படி பண்ணுவதற்காக அண்டர்ஸ்டாண்ட் குரான் அவங்களோட டைப்போ இஸ்லாமிக் ஸ்டடீஸும் பண்ணுறோம். அதுலேயும் நம்ம கடந்த வருஷம் நம்ம ஆனுவல் டேல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 பிள்ளைங்களை நம்ம மேடை ஏற்றி யாருக்கெல்லாம் கடைசி 2 ஜுஸ்ஸூல நடுவுலேருந்து ஏதாவது ஒரு வசனம் சொல்லுங்கள், எங்கள் பிள்ளைங்க முழு சூறாவை சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்தோம். நிறைய உஸ்தாதுமார்கள், நிறைய ஆலிம்கள் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டாங்க. அல்லாஹ்வோட கிருபையால் நம்ம பிள்ளைகள் 100% பர்ஃபெக்டாக எந்த தடுமாற்றமும் இல்லாமல் செஞ்சாங்க. ஸோ கடந்த அல்லாஹ்வுடைய கிருபையில 8 வருஷங்களாக ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி திறம்பட வழிநடத்தி கொண்டு வருகிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்மளுடைய பள்ளி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கல்வி ஆண்டில் புதிய வளாகத்துக்கு நாங்கள் மூவ் ஆக இருக்கிறோம். ஸோ அப்போ இன்ஷா அல்லாஹ் அந்த சமயம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸு ப்ளஸ் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்னும் கூடுதலான கவனத்தை செலுத்தணுங்கிற எண்ணம் வைத்திருக்கிறோம். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.